அத்தியாயம் நூற்று நாற்பது மரண தேவதை கயர் பாகம் மூன்று. ஒரு அசாசினை எதிர்கொள்ள சிறந்த வழி உறுதியான பாதுகாப்புடன் அவளை விட மிகவும் கொடூரமான வலிமையை பயன்படுத்துவதுதான். இதனால் ஃபாங் ஜூவின் தேர்வு மிகவும் புத்திசாலித்தனமானது என்று சொல்லலாம். பிரம்மாண்டமான கரடி வஜ்ரா தன் கைகளை விரித்து ஃபாங் ஜூவை தூக்கி தோளில் உட்கார வைத்தது. பின்னர் அந்த மாபெரும் உருவம் நிமிர்ந்து நின்றது. இந்த பிரம்மாண்டமான கரடி ஒரு உறுதியான உடலமைப்பு கொண்டது. நிமிர்ந்து நின்றவுடன் அதன் உயரம் நான்கு மீட்டருக்கு அருகில் இருந்தது. அதன் பெரிய உடல் ஒரு சிறிய மலை போலத் தோன்றியது. மெதுவாக அது கையேரை நோக்கி நடந்து சென்றது. கையேர் அதற்கு முன்னால் மிகவும் சிறியவளாக தெரிந்தாள். இந்த பிரம்மாண்ட கரடி வஜ்ரா ஒரு ஆறாவது நிலை மந்திர மிருகம். இதற்கு பூமியின் கர்ஜனை என்ற ஒரு தனித்துவமான திறன் இருந்தது. இது நில அதிர்வு அலைகளை உருவாக்கி எந்த திசையிலும் தாக்குதல் நடத்தும். அதன் மிகப்பெரிய பலம் அதன் தடித்த தோல், பாதுகாப்பு வலிமை மற்றும் பயங்கரமான உடல் வலிமை. பெரிய பெரிய அடிகளுடன் அது கையேரை நோக்கி பயங்கரமாக ஓட்டியது. ஃபாங்ஜூ தன் மந்திரக் கோலை உயர்த்தி மென்மையான மஞ்சள் ஒளியை வெளியிட்டான். அந்த ஒளி அவனையும் கரடி வஜ்ராவையும் சுற்றி அவனை கரடியின் தோளில் பிணைத்தது. கரடி எப்படி நகர்ந்தாலும் ஃபாங்ஜூ கீழே விழமாட்டான். அந்த நொடியில் கையேர் திடீரென நகர்ந்தாள். அவள் ஒரு முயல் போல வேகமாக நகர்ந்தாள். ஒரு கணத்தில் மறைந்து விட்டாள். அவளுடைய வேகம் அவ்வளவு அதிகமாக இருந்தது, பின்னால் நிழல்கள் மட்டுமே தெரிந்தன. கரடி வஜ்ராவுக்கும் அவளுக்கும் இடையே இருந்த பத்து மீட்டர் தூரம் ஒரு நொடியில் கடந்து அவள் அதன் முன் தோன்றினாள். ஃபாங்ஜூவின் கட்டளையின் கீழ் கரடி வஜ்ரா தன் பயங்கரமான காலை தரையில் மோதியது. ஒரு பெரும் சத்தத்துடன் பூமியின் அலைகள் தாக்குதல் தொடங்கியது. மஞ்சள் நிற நில அதிர்வு அலைகள் எல்லா திசைகளிலும் பரவின. ஆனால் கையேர் மீண்டும் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினாள். அவள் தவிர்க்கவில்லை, தாவவில்லை, பின்வாங்கிவிடவில்லை. மாறாக தன் மூங்கில் குச்சியை உயர்த்தி ஒரு வெட்டு வெட்டினாள். ஒரு நிழல் மின்னியது. பார்ப்பவர்களை வாயடைக்க வைக்கும் ஒரு காட்சி நிகழ்ந்தது. கையேருக்கு முன்னால் அந்த நில அதிர்வு அலைகள் ஒரு கூர்மையான கத்தியால் வெட்டப்பட்டது போல இரண்டாக பிளந்தன. அவளுடைய முன்னேற்றத்தை அவை தடுக்கவே இல்லை. அடுத்த கணத்தில் ஃபாங் ஜூவுக்கு கையேரின் உருவம் தெரியவில்லை. பார்வையாளர்களாக இருந்த போட்டியாளர்கள் இரண்டு கரு பொன் நிற ஒளிகளை மட்டுமே பார்த்தனர். பின்னர் அந்த பயங்கரமான பாதுகாப்பு வலிமை கொண்ட கரடி வஜ்ராவின் உடல் துளையிடப்பட்டது. ஒரு புத்தோம் சத்தத்துடன் அது முழங்கால்களில் விழுந்து வேதனையுடன் கத்தியது. அதன் முழங்கால்களில் இரண்டு இரத்த கோடுகள் தோன்றின. அதன் மூட்டுகள் தகர்க்கப்பட்டிருந்தன. உடனே ஒரு அமைதியான உருவம் அதன் பின்னால் தோன்றியது. நீல புகையை விட்டுச் சென்றது. கையேர் கரடி வஜ்ராவின் தலையில் நின்று தன் மூங்கில் குச்சியின் முனையை ஃபாங் ஜூவின் கழுத்தில் வைத்தாள். ஒரு சிறிய அசைவு போதும், ஃபாங் ஜூவின் உயிரை முடித்து விடுவாள் என்பதில் யாருக்கும் சந்தேகம் இல்லை.
ஃபாங்ஜூ உயிரற்றவனாகத் தோன்றினான். இவ்வளவு எளிதாக தோல்வியடைவோம் என்று அவன் ஒருபோதும் நினைக்கவில்லை. இந்த பிரம்மாண்ட கரடி வஜ்ரா இதுவரை யாராலும் எதிர்க்க முடியாத அளவு ஆதிக்கம் செலுத்தியது. கரடி வஜ்ரா விருப்பமில்லாமல் தன் கைகளை தூக்கி தன் தலையை நோக்கி அடிக்க முயன்றது. ஆனால் கையேர் தன் கால் விரல்களை சற்றே அசைத்தாள். ஒரு நொடியில் கையேரின் உடல் கரு பொன் நிற ஒளியால் மின்னியது. கரடி வஜ்ராவின் உடல் உறைந்து அதன் பெரிய கைகள் தொங்கின. அதன் வாயிலிருந்தும் மூக்கிலிருந்தும் இரத்தம் பீறிட்டு வந்தது. அது பெரும் காயம் அடைந்திருந்தது தெளிவாக தெரிந்தது. நான் தோற்கிறேன் என்று ஃபாங் ஜூ உயிரற்ற குரலில் சொன்னான். அவன் தன் மந்திர கோலை கைவிட்டான். அவன் தோல்வியடைந்தான், மிகவும் பரிதாபமாக. ஆரம்பம் முதல் முடிவு வரை அவனால் எதிர்ப்பு தெரிவிக்க முடியவில்லை. மேடையிலிருந்து ஆன்மீக மன்னர் சான்ஷுய் மெதுவாகக் கேட்டார், அது என்ன ஆன்மீக சக்தி, ஏன் அது கரு பொன் நிறத்தில் இருக்கிறது? யிங் சுய்ஃபெங் அவரை பார்த்து புன்னகையுடன் பதிலளித்தார், எனக்கும் தெரியவில்லை. கையேர் விரைவாக தரையில் இறங்கினாள். எதுவும் பேசாமல் தன் மூங்கில் குச்சியால் தரையை தட்டி மெதுவாக ஓய்வறைக்கு நடந்து சென்றாள். வெற்றியாளர் கையேர் என்று நடுவர் கசப்பாக விழுங்கியபடி அறிவித்தார். இந்த போர் எளிமையாகவும் நேரடியாகவும் தோன்றியது. கையேர் முன்னால் ஃபாங் சூவும் அவனது மந்திர மிருகமும் மிகவும் பரிதாபமாகத் தோன்றினர். ஓய்வறை ஒரு கணம் முழுமையான அமைதியில் ஆழ்ந்தது. எல்லோருடைய கழுத்திலும் ஒரு இறுக்கம் தோன்றியது போல இருந்தது. கையேர் ஓய்வறைக்கு திரும்புவதை அவர்கள் பார்த்தபோது இந்த இளம் போட்டியாளர்களின் மூச்சு கூட கனமாக இருந்தது. வேகம், தாக்குதல் மற்றும் பயங்கரமான, குளிர்ச்சியான கொலை உணர்வு. இவை அனைத்தும் அவர்களுக்கு பெரும் அழுத்தத்தை அளித்தன. இந்த போரில் பங்கேற்காதவர்கள் கூட அவர்களின் இதயங்கள் அமைதியடைய முடியவில்லை. மிகவும் அபாரமானவள். அசாசின் கோயிலில் இப்படி ஒரு பயங்கரமான இருப்பு இருக்கிறது. யாங் வென்ஜாவோவின் கழுத்தும் இறுகியது. அவன் மார்பில் ஒரு வலி தோன்றியது. அவனுக்கு சந்தேகங்கள் எழுந்தன. தன் துணையை பயன்படுத்தினால் கூட இந்த பெண்ணுக்கு முன்னால் தாக்குப்பிடிக்க முடியுமா? கையேர் தன் செயல்களால் ஒரு அசாசினின் அழகிய தோற்றத்தை அவர்களுக்கு காட்டினாள். லாங் ஹவோசென் திரும்பி வந்த கையேரை மந்தமாக பார்த்தான். பின்னர் அமைதியாக உட்கார்ந்தான். அவன் கழுத்தில் இறுக்கம் இல்லை என்றாலும் கையேரை பற்றிய அவனது பார்வை முற்றிலும் மாறியது. மெதுவாக தலையை தாழ்த்தி அவளை பார்க்காமல் ஏதோ ஆழ்ந்து யோசித்தான். ஒரு மென்மையான சிறிய கை அவனது கையை மெதுவாக தொட்டது. கையேர் எதுவும் பேசவில்லை, ஆனால் தன் ஆள்காட்டி விரலால் அவன் உள்ளங்கையில் எழுதினாள். என்ன ஆயிற்று உனக்கு? என்று அவள் எழுதிய ஐந்து வார்த்தைகளை ஒரு குறுகுறுப்பான உணர்வுடன் படித்த லாங் ஹவோசென் உடனே அமைதியடைந்தான். லாங் ஹவோசென் அவளது சிறிய கையை பிடித்து அந்த மென்மையான கையில் எழுதினான், நீ இவ்வளவு வலிமையாக இருக்கிறாய், உனக்கு இனி என் பாதுகாப்பு தேவையா?
கையேரின் கை சற்றே நடுங்கியது. அவள் கையை திருப்பி எழுதினாள், நீ உன் வாக்குறுதியை மீறுகிறாயா? இல்லை என்று லாங் ஹவோசென் சிந்திக்காமல் உடனே சொல்லி அவளது மென்மையான கையில் எழுதினான், நான் ஒருபோதும் வருத்தப்பட மாட்டேன். கையேர் அமைதியானாள். அவனது கையை இறுக பற்றினாள். நீண்ட நேரத்திற்குப் பிறகு மீண்டும் எழுதத் தொடங்கினாள், நீ பாதுகாப்பது என் உடலை மட்டுமல்ல, என் இதயத்தையும். லாங் ஹவோசென் நடுங்கினான். அந்த வார்த்தைகளை அவன் இதயத்தில் பதித்தான், நீ பாதுகாப்பது என் உடலை மட்டுமல்ல, என் இதயத்தையும். அந்த நொடியில் ஏதோ அவன் இதயத்தை ஆழமாக தாக்கியது. எல்லாம் தெளிவாக தோன்றியது. ஆம், நான் அவளை பாதுகாக்க வேண்டும். அவள் வலிமையாக இருந்தால் என்ன, பலவீனமாக இருந்தால் என்ன? நான் ஒரு காவல் நைட். அவள் வலிமையாக இருப்பதால் அவளை பாதுகாக்க முடியாது என்று அர்த்தமா? கையேர் அவனது கையை அமைதியாக பற்றியபடி சற்று தயங்கிய பின் மெதுவாக அவனது தோளில் சாய்ந்தாள். அந்த தொடர்பின் ஒரு கணத்தில் இரு இளம் உள்ளங்களும் பயங்கரமாக நடுங்கின. கையேரின் கை வெதுவெதுப்பானது என்பதை லாங் ஹவோசென் தெளிவாக உணர்ந்தான். லீ ஜின் லாங் ஹவோசெனின் மறுபக்கத்தில் உட்கார்ந்திருந்தவள் அவர்களின் செயல்களை கவனித்துக் கொண்டிருந்தாள். கையேர் லாங் ஹவோசெனின் தோளில் சாய்ந்தவுடன் அவளுக்கு மூச்சு நின்று விட்டது போல இருந்தது. உண்மையில் அவர்கள் முதல் வரிசையில் மற்ற போட்டியாளர்களுக்கு அருகில் உட்கார்ந்திருந்தனர். முதல் வரிசையில் நடப்பதை கிட்டத்தட்ட எல்லோரும் பார்க்க முடிந்தது. அந்த நேரத்தில் எட்டாவது போட்டி மைதானத்தில் நடந்து கொண்டிருந்தாலும் அதை யாரும் கவனிக்கவில்லை. எல்லோருடைய கண்களும் லாங் ஹவோசெனையும் கையேரையும் பார்த்து கொண்டிருந்தன. அது இவ்வளவு வலிமையுடன் தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்திய அந்த பயங்கரமான அசாசின்களின் மகாராணியா? அவள் இந்த ஆணின் அருகில் இவ்வளவு அடக்கமாகவும் அன்பாகவும் இருக்கிறாளே. கையேர் அழகாகவும் அடக்கமாகவும் லாங் ஹவோசெனின் தோளில் சாய்ந்திருப்பதை பார்த்த பெரும்பாலான பார்வையாளர்கள் அந்த ஒப்பற்ற ஆதிக்கம் கொண்ட அசாசின்களின் மகாராணி பற்றிய தங்கள் எண்ணத்தை மாற்றிக்கொண்டனர். பதினாறு பேரிலிருந்து எட்டு பேராக போட்டிகள் முடிந்தன. நைட் கோயிலின் குலுக்கல் அவ்வளவு சிறப்பாக இல்லை என்றாலும் முதல் எட்டு இடங்களில் மூன்று பேர் அவர்களுடையவர்கள். அசாசின் கோயிலில் இருவர், மேஜ் கோயில், சம்மனர் கோயில், வாரியர் கோயில் ஆகியவற்றில் தலா ஒருவர். அடுத்த நாள் முதல் நான்கு இடங்களுக்கான போட்டிகள் இன்னும் கடுமையாக இருக்கும். முன்பு போலவே குலுக்கல் மூலம் போட்டியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இப்போது ஒரு தவிர்க்க முடியாத உரையாடல் நடந்தது. இந்த முறை லாங் ஹவோசெனும் கையேரும் முன்கூட்டியே வெளியேறவில்லை. மாறாக கடைசியாக வெளியேறினர். லீ ஜின் அவர்களை தொந்தரவு செய்யாமல் அமைதியாகவும் சோகமாகவும் தனியாக வெளியேறினாள். உன்னை ஒரு சாப்பாட்டுக்கு அழைக்கலாமா என்று லாங் ஹவோசென் இன்னும் தன் தோளில் சாய்ந்திருந்த கையேரிடம் மெதுவாக கேட்டான். அவன் உடல் விரைப்பாக இருந்தது. அவளை அணைத்து அவளுடைய மெல்லிய இடையை மீண்டும் உணர விரும்பினான். ஆனால் முடிவில் அவனுக்கு தைரியம் வரவில்லை.
கையேர் மெதுவாக தலையை உயர்த்தி நேராக உட்கார்ந்தாள். அவளுடைய முகத்தில் பயமுறுத்தும் முக்காடு இருந்தது. அவள் மெதுவாக தலையை ஆட்டினாள். வேண்டாம். வீட்டுக்கு சீக்கிரம் போ. மீதி போட்டிகள் முக்கியமானவை, நீ நல்ல நிலையில் இருக்க வேண்டும். ஆ என்று ஏமாற்றத்துடன் லாங் ஹவோசென் ஒரு ஒலி எழுப்பினான். கையேரின் சிறிய காது சற்றே அசைந்தது. மிகவும் மெதுவாக முணுமுணுத்தாள். பிறகு நிறைய நேரம் இருக்கும். லாங் ஹவோசென் அவளுடைய குரலை உடனே கேட்டு அவளை இரு கண்களாலும் பார்த்தான். கையேர், நான் நான். கையேர் சற்று சந்தேகத்துடன் தலையை உயர்த்தி அவனை நேரடியாக பார்த்தாள். என்ன? லாங் ஹவோசென் ஒரு முறை விழுங்கி தைரியத்துடன் சொன்னான், நான் கேட்க விரும்பியது. முதல் இடத்தை பெற்றால் என்னை உன்னை அணைக்க அனுமதிப்பாயா? என்ன? என்று கையேரின் குரல் திடீரென உயர்ந்தது. இது லாங் ஹவோசனை பயமுறுத்தி அவன் எழுந்து நின்று கைகளை அசைத்து சொன்னான், மன்னிச்சுக்கோ, நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன். நான் சொன்னதை மறந்து விடு, கோபப்படாதே. கையேர் குருடாக இருந்தாலும் அவனுடைய நேர்மையான பயந்த தோற்றத்தை தெளிவாக உணர முடிந்தது. சிறு சிரிப்புடன் அவள் மெதுவாக தலையசைத்து ஒரு சிறிய உம் என்று சொன்னாள். எழுந்து தன் மூங்கில் குச்சியால் தரையை தட்டி நேராக நின்று விரைவாகவும் அழகாகவும் கிட்டத்தட்ட பறப்பது போல நகர்ந்தாள். கையேர், கொஞ்சம் மெதுவாக போ என்று லாங் ஹவோசென் அவள் தடுக்கி விழுந்து விடுவாளோ என்று பயந்து விரைவாக அவளை பின்தொடர்ந்தான். மேடையின் ஒரு இருண்ட மூலையில் ஹான் கியான் உரத்த குரலில் முஷ்டிகளை ஆட்டி, நல்ல பையன். இன்னும் சிறு பையன், ஆனால் அவனுடைய திறமை அபாரம். யிங்ஜி, பார்த்தாயா? முன்பு அந்த பெண் அவனுடன் ஒட்டி கொண்டிருந்தாள். வாஹா, இது நடக்கப் போகிறது போலிருக்கிறது. ஒட்டிக்கொண்ட உன் அக்காவை என்று யிங் சுய்ஃபெங் மனமுடைந்து சொன்னார். இது மிக வேகமாக நடக்கிறது. புன்னகையுடன் ஹான் கியான் யிங் சுய்ஃபெங்கின் தோளை தட்டி, நண்பரே, நன்றி. உங்கள் அசாசின் கோயில் இப்படி ஒரு அற்புதமான திறமையை வளர்த்ததற்கு நன்றி. நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஆனால் ஒரு விஷயம் எனக்கு உறுத்துகிறது. லிட்டில் ஹான், நீ எட்டாவது நிலையின் ஒன்பதாவது படியில் நீண்ட காலமாக தேங்கியிருக்கிறாய். நான் உனது திறனை தூண்ட உதவினால் என்ன? பழைய யாங்குக்கு இதில் எந்த புகாரும் இருக்காது என்று நம்புகிறேன்.